അസലാമലേക്കും എൻ്റെ നല്ല ഒരു ടേസ്റ്റിയായ ഭാര്യ ഒരു സുവാദ ഒരു സ്വീറ്റ് റൊട്ട് പന്ന്വാ ഇത് നോക്കുമ്പോൾ തീമാട്ടാ സെവിടല്ലേ നോക്കുമ്പോൾ എത്ര ഒരു ചന്തല്ലേ ഇത് ചന്ത ഇന്നാൻ്റെ ഭാരി ഒരു നല്ല ടേസ്റ്റി അത്രയും നല്ല ഒരു സുവാദും ഉണ്ട് ആക്കോണ സുമഭം ഇത് പേന അക്കെ ചിന്തി നോക്ക ഇത് നാ எதேங்கும் ஒரு மெசர் நாங்கள் ஒரு கப் எடுக்கணும் அதில் ஒரு கப்பு பால்டப்பொடி ஒரு கப்பு பால் இட்டு இதில் நல்ல மிக்ஸ் ஆக்கணும் நாங்கள் ஒரு இடத்துக்கு அடிதலாக இன்னும் ஒரு இடத்துக்குன்னா ஸ்டிக்குவோம் ஆகும் ஒரு அடிப்பிடிக்காத பழத்தை ஒரு இடத்துக்கு இட்டுட்டு இதில் நல்ல மிக்ஸ் ஆக்கிடணும் ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் கேஸில் வச்சுட்டு வச்சா உட்கு முன்னாலும் இதில் நல்ல மிக்ஸ் ஆக்கிட்டு அது கெட்ட எல்லாம் இன்னும் அதெல்லாம் பூ பாட்டிட்டு இதை இங்கேனே ஆக்கிகளணும் இப்போ அதில் கெட்டெலாம் போய் நல்ல சமா ஒரே பழித்தல் இப்போ கேஸில் வச்சுட்டு அதை மெல்லத்தீ வச்சிட்டு பேப்பாட்டுரும் இதுக்கு இப்போ ஒரு ஒரு பிடி எடுத்துறேன் இது ட்ரை ஃப்ரூட்ஸோட பொடி டெங்கு நான் நானோடய கொட்டை எடுத்து தெளிச்சு செடியாக்கிட்டு பீஸாக்கிட்டு இட்டுறேன் இதுக்கு ஒரு அஞ்சாறு ரசேன் சேஃப்ரான் சொன்னாங்க கேசரி சொல்றேன் அது இேக்கரிலங்க காஸ்ட்லி ஸ்வீட்டுக்கு எல்லாம் இடறே இதுக்கு இலத்தரைப்படறக்கான சேஃப்ரோன் இட்டங்க நல்லா இடும் அது ஒரு நல்ல ஃப்ளேவரும் உண்டு இல்லாண்டி தெல்லு ஒரு சம் அரைச்சம்ச்சிர எலத்திரப்பொடியும் இட இப்போ இது பயச்சிட்டு மந்தாயில் பின்ன இதுக்கு ஒரு அரை அரைக்கப்பும் வேண்டாம் அரை தெலுக்கு குருடியே பந்தரை இடம் அதே கப்பில் எந்த பாலுப்பொடி மதுகிற இக்கடையில் அதுக்கிட்டு ஒரு அரைக்கப்புடு தர பங்கு தரேன் இட்டுட்டு நல்ல மிக்ஸ் ஆக்கணும் இப்போ நாங்கள் அது கட்டியாகவும் இருந்தாலும் ஒரு ப்ளேட்டுக்கு ஒரு தெல்லுன தோற்றிட்டு இதில் ரெடியாக்கி வச்சலாம் இதுப்போ இத்தனை மந்தைத்தல் இப்போ இன்னும் தெல்லுது ஆகணும் நக்கூறு இங்கே ஒரு இடம் எடுத்தோன்னேங்க அடி எந்த பிடிச்சிட்டிருக்குல்லவா இது பாயம் பண்டுச்செல்லும்போது இதுக்கு ஒரு சமச்சத்து நெய் இடணும் தலை வெளிய சமச்சோட்டே ஒரு சமச்ச நான் விடும் நானது சிறிய ஒரு சமச்செடுத்துறேன் அதில் ஜெண்டு சமச்சம் நெய் இட்டுறேன் இட்டு இதில் ஒரு கணெல்லாம் மிக்ஸ் இது பின்ன கணக்கடை கணி யார கட்டியாக ஓத்தீரான் அப்போ ஸ்வீட் அந்த விடுச்சு நாங்கள் ஒரு நம்ம கல் கல்ப்பல விடும் அது கைட்டு அது ஈ நெய்யெல்லாம் இட்டுட்டின்னா இடியது இங்கே நாங்கள் பண்ணல இடத்துற உண்டல் இங்கே சொந்த பண்டு அப்பது அது ஆயிட்டு கடவ பின்னா குருடி ஆயங்க நாங்கள் வகதோ உண்டை உண்டைக்கெட்ட இல்லைங்க பர்ப்பிப்பாக்க ஒல் பின்ன யாராயங்க கல்லு கல் பல உடோ அதுக்காட்டை அது இக்கடும் இடத்துட்டு பெச்ச இக்கடல்லிப்பா பச்சோண்டி கடு அதுக்கிட்டு ப்ளாஸ்டிக்கு பேப்பா இல்லைங்க ப்ளாஸ்டிக் கடை எட ப்ளேட்டா அங்கெந்தீர அதுக்கிட்டு இங்கு குப்பிட வஸ்து இல்லை ஸ்டீலு ப்ளேட்டு ஆகது கிடோணும் பட்டர் பேப்பிங்க அவு அது குர்த்தெல்லாம் தோத்திட்டு நாங்கள் கேக்கெல்லாம் போட்ட அது அடிக்கிட்ரலி பட்டர் பேப்பிட்டு அவனு இது சந்திங்க இதில் தெல்லுவோக இட்டு இதுக்கிடுறோ ப்ளேட்டுக்கு பின்னங்க ப்ளாஸ்டிக் இதைக்கு இட்ட அத பின்னாக்கோல இத்தை மாத்திரை பெச்சில் அது தெல்லு சப்பே அவணும் இதுப்போ குறைச்சப்பது ஒரு ப்ளாஸ்டிக் பேப்பர் இட்டிட்டு பிளாஸ்டிக் ஷீட்டு கிட்டுட்டு அதில் பின்னா கையில் ஒருத்தெல்லாம் தான் லெவலாகிட்டு பின் அது ஒரு தெல்ல ஒரு கால்கண்ட இரவு நிமிஷம் ஃபிரிட்ஜில் வச்சு விடணும் சின்னங்க சென்னு செப்பட்டு நமக்கு அது உண்டக்கி இட்ட வரணும் அதுக்கே பேப்பரில் இட்டு சத்துக்கு இது ப்ளாஸ்டிக்கில் இங்கே சொந்த ஊடே பண்ணு நாங்கள் ஸ்பூன்லெல்லாம் அங்கேல்ல இங்கே ப்ளாஸ்டிக் தொட்டைகிட்டு இங்கே ஹாக்க இதுப்போ ஃபிரிஜ்ருத்துட்டு நாங்கள் எங்க எங்கனை வேணும் ரவுண்ட உதம எங்கனைங்க நாங்கள் இதெ உண்டப்பிலாக்கிட்டு வச்சல நான் கொரியோ இங்கே பேடப்பிலாக்கே கொரிய தெல்லு உதப்பிலாக்கிட்டு ஹாக்கிடும் சந்த இது வண்ட மத்த இது பிட்டு யாரும் கட்டிய எங்க உண்டல் நாங்கள் இங்கே இன்ன தெளிப்பாய் எங்கும் ಅದು ನಾವು ಇನ್ನೇ ಉಂಡೆಕ್ಕಿಟ್ಟು ಮಣ್ಣಿಲ್ಲ ಗಟ್ಟಿಯಾಯೆಂಗದು ಪುಡಿ ಪುಡಿ പിന്നെ ಪೇ ತಪ್ಪೆಂಗ್ ಇನ್ನೇ ಉಂಡೆಕ್ಕಿಟ್ಟು ಬಣ್ಣ ಅದಕ್ಕೆ ಅದು ನಾನು ಅದನ್ನು ಪುಡ ಕಟ್ಟಿ ಎಲ್ಲಿ ಇನ್ನ ಕಾಲಿ ಮೇಲೆ ಇನ್ನೇ ಬಂಡು ಎಲ್ಲ ಸ್ಪೂಣಗೆ ಪಿಡ ಅತ್ರ ಇದು ಎಡ್ಕೊಂಡು ಇದು ಪೇ ಷೇಪಿಂದ ಬೇನಂಗು ನಾವು ಕರ್ಕೊಂಡು ಅತ್ರ ಚಂದ ನಾನು ಕೊರೀ ಇದು ಇನ್ನೆ ಆಕೆ ಉದ್ದ ಪಲ ಇಟ್ಟು ಅದು சந்த தான் டி நல்ல டேஸ்டும் உண்டவ இது இத்தை நான் இது சஃபரோன் எட்டே கலர் தெல்லு மஞ்சள் பல வந்த மாலபவ செம்மந்த வஸ்தும் வேணுல்லே நானிப்பது ஒரு கப்பு பாலு படி ஒரு கப்பு இது பால் ஆக்கிடுவோம் பூணியல் ஹீங்கு இத்க்கு நாங்கள் பேக்கில் எடுக்கடை உண்டில் சம்ப காஷ்ட்லி அவ மில் பர் பின் நான் எட் கடை சும்மா கோஸ்ட்லி உண்டு கேஜிக்கு ஆயிரத்தி சிலர் எல்லாம் கிடைங்கிறது மில்க்கு வர்பிக்கு இது எனக்கு நூறு ரூபாய் தொல்கா ஐடியாவா இத்தனை ஸ்வீட்டு நான் சிறிய ஒரு கப்பு பாலப்பொடி அதில் பால் பின்ன அரைக்கப்பு பந்தரை ஒரு ஜெனச்சம்ச்சம் நெய் அத்தமே எத்திர சுலபத்திலும் எத்தனை குருடி செலவில் ஒரு நல்ல ஒரு காஸ்ட்லி ஒரு ஸ்வீட் நாங்கள் உடும் நோக்கி ஃப்ரெண்ட்ஸ் ஈ ரெசிப்பி நீங்கள் இஷ்டம் அவருக்கு ட்ரை ஆக்கி நோக்கரு அண்ட் வீடியோ இஷ்டாய் நீங்கள் லைக்காக ஷேர் ஆக்கோ சப்ஸ்க்கிரை ஆகோ மொட்டத்தில் இருந்த பெல்பட்டனும் பிரெஸ் ஆக்கிறோம் அஸ்லாம் அலைக்கம் ஜுசாக்கல்ல ஹகேர்